எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு இந்த 3 ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு, நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றங்கள் தரப்போகுது. அதாவது ஃபினான்ஷியலாக இந்த ராசிக்காரங்களுக்கு, இந்த 3 ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கள் பெருசாக இல்லாமல் வாழ்க்கை நல்லபடியாக சந்தோஷமா எல்லா பொருள் வரவும் எல்லா செல்வ செழிப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்தெந்த ராசிக்காரங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. ஏன் ரிஷப ராசிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது, ரிஷப ராசிக்காரங்களுக்கு 11ஆம் தேதின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு வராருங்க. அதே மாதிரி 11ஆம் இடமான அந்த லாபஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வரார் அடுத்த ஆண்டு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு மிகவும் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றங்கள். ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா இதனால வரைக்கும் உங்களுக்கு இருந்த அந்த கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பாக சரியாகும். அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற வேலையில் நீங்கள் அரசு துறையில இருந்தாலும் சரிங்க, தனியார் துறையில இருந்தாலும் சரிங்க, பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக தேடி வருங்க. அதே மாதிரி சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அது கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகளும் அமையும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து கிடைக்காம இருந்த அந்த ஊதிய உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமா அடுத்த ஆண்டு உங்களுக்கு வந்து அந்த பொருளாதார ரீதியாக பண வரவு ரொம்ப நல்லாவே இருக்கும். என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் ஒரு 2.5 வருஷமா அந்த தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரியா கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த லாப சனி கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி சுய தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ அந்த வியாபாரத்துல இருந்த மந்த நிலை, ஒரு தேக்க நிலை எல்லாம் கண்டிப்பா மாறுங்க. வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிச்சு அதுல வந்து கொடி கட்டி பறக்கிறதுக்கான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குங்க. நிச்சயமா வாழ்க்கையில அடுத்த ஒரு ஓராண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து மகர ராசிக்காரங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். அதாவது 7.5 சனி முழுமையா உங்களை விட்டு விலகுது அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த காலகட்டம் 3ஆம் இடத்துக்கு சனி பகவான் வர்றது, இதனால் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள், பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இருந்த இழப்புகள் அனைத்தும் கண்டிப்பா வந்து சரியாகும். 7.5 சனியில நிறைய பேர் என்ன பண்ணிருப்பீங்கன்னா, அந்த வேலை தொழில் அமைப்புகளை பிரச்சனை சனி அதிகமாக கொடுத்துருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கும். அதிகமான வேலை, குறைவான சம்பளம், ஒரு நிலையான வேலை இல்லாமல் இருக்கிறது, டெம்பரவரியான ஒரு போஸ்ட்ல போய் வேலை செய்யறது. ஸோ இந்த மாதிரி அடிமட்ட நிலைமையில சனி வந்து இருக்க வைத்திருப்பார். அதே மாதிரி தொழில் முனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள், நிறைய சங்கடங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். போட்ட காசை எடுக்க முடியாமல் போயிருக்கும். நிறைய பணத்தை வந்து விட்டுருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல மன ரீதியாகவும் நிறைய கஷ்டங்களை வந்து சனி பகவான் கொடுத்திருப்பார் 7.5 சனி அமைப்புகளை பொறுத்த வரைக்கும். ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நீங்க என்னெல்லாம் பொருளாதார ரீதியா பணம் சார்ந்த விஷயங்கள் நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் இரட்டிப்பா இந்த சனி கண்டிப்பா கொடுப்பார், சரிங்களா? ஏன்னா சனிக்கு மிகவும் உகந்த இடம் அந்த 3ஆம் இடம், சரிங்களா? ஸோ அந்த இடத்துக்கு அவர் வரும்போது கண்டிப்பா வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா உண்டு பண்ணி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமா அடுத்த ஆண்டு ஃபினான்ஷியலா நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. பட் என்ன ஒண்ணுன்னா, குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்வை செய்வார். அப்போ வருமானம் நிறைய வரும். அதே மாதிரி நிறைய சுப செலவுகளும் உங்களுக்கு அடுத்த ஆண்டு வந்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனியே முடியலையே, அப்புறம் எப்படி பணம் நிறைய வரும்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அடுத்த ஆண்டு கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் பொருளாதார ரீதியா கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. ஏன்னா சனி ஜென்ம சனி அப்படின்ற அமைப்புல உங்க ராசியை விட்டு விலகி அடுத்த வருஷம் 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குரு லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்குற 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் 5ஆம் இடமான திரிகோணம் ஏறி 11ஆம் இடத்தை பார்க்கும்போது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், பொருள் வரவு, ஃபினான்ஷியல் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார். தொழில் ரீதியா நல்ல ஒரு டாப் கிளாஸா நீங்க கண்டிப்பா வருவீங்க. நீங்க என்ன அதாவது தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற ராசியை விட கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமா இந்த ரிஷபத்துக்கு அடுத்தபடியா கும்பத்துக்கு நிறைய நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார ரீதியா நிறைய முன்னேற்றங்களை கண்டிப்பா குரு அடுத்த ஆண்டு செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 3 ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஆண்டு ஃபினான்ஷியலா பொருளாதார ரீதியா நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு. நிறைய பண வரவு கண்டிப்பா சரளமா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரிதளவுக்கு கஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையை வந்து நகர்த்தி போறதுக்கான சில விஷயங்களை கண்டிப்பா சனியும் சரி குருவும் சரி இந்த 3 ராசிக்காரங்களுக்கு செய்ய போற அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 3 ராசியில எது உங்க ராசின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.